கோவை ராம்நகர் கோதண்டராமர் கோயிலில் தங்கி சாதுர்மாசிக விரதம் மேற்கொண்டு வரும் சட்டிஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூரில் உள்ள ஸ்ரீ சக்கர மகாமேரு பீடம் ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் Dinamalar உக்கு சிறப்பு பேட்டியளித்தார். இந்து தர்மத்தை பற்றி இன்றைய இளைஞர்களுக்கு தாங்கள் சொல்லும் கருத்து என்ன?
நம்ம சனாதன இந்து வைதீக தர்மம்ங்கிறது அனாதி காலத்திலேருந்து வருது. அதை யாரும் தோற்றுவிக்கலை, அதுக்கு முடிவும் கிடையாது. அது தோன்றா ஒன்று, கல் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மதம். இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நம்மளுடைய தர்மத்திலேருந்து விலகி போறதுக்கு காரணம் நம்ம தான் காரணம், வேற யாரும் காரணம் கிடையாது. ஏன் அப்படின்னா, நம்மளுடைய வீடுகளில் நடக்கக்கூடிய எந்த விதமான காரியத்திலையும் ஒரு ஒற்றுமை இல்லாம போயிடுச்சு. அப்பா தனியா ஏதோ பண்றார், அம்மா தனியா ஏதோ பண்றார், பசங்க ஏதோ தனியா பண்றாங்க. அப்படியெல்லாம் இல்லாம சாயங்காலமானா அட்லீஸ்ட் சாயங்கால வேலையிலையாவது எல்லாரும் ஒன்று கூடி முதல்ல எல்லாரும் ஒன்னா சாப்பிட பழகணும். எல்லாம் ஒன்னா வெஜிடேரியன் ஃபுட்டை சாப்பிட பழகித்தனாலே முதல்ல வீட்டில் ஒரு ஒற்றுமை வளரும். அந்த வெஜிடேரியன் ஃபுட்டை சாப்பிடும்போது பசங்களை உட்காத்தி வச்சு நம்மளுடைய புராண இதிகாச கதைகளை சொல்லணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும். அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டிலாம் நம்ம கதை சொன்னாங்க, ராமர் இப்படி இருந்தார், கிருஷ்ணர் இப்படி வாழ்ந்தார், முருகருடைய அவதாரம் இப்படின்னு கதை சொன்னாங்க. அந்த மாதிரி கதை சொல்லக்கூடிய ஒரு பழக்கமானது இப்போ போயிடுது. இந்த மொபைல்னு சொல்லக்கூடியதான டெக்னாலஜி வந்ததுலேருந்து பசங்க நம்மக்கிட்டேருந்து தனியாக போயிட்டாங்க. எப்படி போயிட்டாங்க? அப்பா ஒரு மொபைல், அம்மா ஒரு மொபைல், பையன் ஒரு மொபைல், பொண்ணு ஒரு மொபைல்னு எல்லாம் மொபைல் வச்சுருக்காங்க. இந்த மொபைல் வச்சதுனால நல்லதும் நடக்கிறது, அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் குடிச்சவராக ஆயிடுது. அதனால ம நம்மளுடைய யங்ஸ்டர்ஸை முதல்ல ஒற்றுமையாக வைக்க வேண்டும். எப்படி ஒற்றுமையாக? நம்ம வீட்லேயே ஒற்றுமை கொடுக்கும். குலதெய்வ கோயில்னா வெறும் அப்பா அம்மா மாத்திரம் போகக்கூடாது. குலதெய்வ கோயிலுக்கு எல்லா பசங்களையும் அழைச்சிட்டு போகணும். பேரன் பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு பேரன்லேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு போகணும். இதுதான் நம்முடைய குலதெய்வம், நம் முன்னோர்கள் வழிபாடு பண்ணது இப்படித்தான் அப்படிங்கிறத அழைச்சிட்டு போய் காமிக்கணும். எல்லா வீட்லையும் ஒரு குலகுருன்னு ஒன்று இருப்பாங்க. அந்த குலகுரு கிட்ட குழந்தைகளை அழைச்சின்னு போகணும், பசங்களை அழைச்சிட்டு போகணும். இதுதான் நம்மளுடைய குடும்பத்தோட குரு, இவர்கிட்ட தான் நம்ம வந்து அனுகிரகம் வாங்கி எதுவாக இருந்தாலும் பண்ணுவோம், நம்ம வீட்டு வழக்கம் இதுதான் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கும். இதெல்லாம் சொல்லி கொடுத்தால்தான் வரக்கூடிய காலத்துல நம்மளுடைய சனாதன இந்து தர்மமானது காப்பாற்றப்படும். நம்ம இந்து ராஷ்டிரம் பண்ணணும். பாரத தேசம் வந்து வசந்தது. ஒரு காலத்துல பூரா உலகத்துக்கும் பாரத தேசமானது குருவா இருந்தது. இருக்கக்கூடியதை திரும்பி நம்ம கொண்டு வர முடியாது. அது நடுவில் விலகி இருக்கிற ஒரு தலையை திரையை தான் நம்ம நீக்கணும்னா அதுக்கு இன்றைய இளைஞர்கள் அவசியமாக ஒத்துழைக்க வேண்டும். அதுக்கு எப்படி பண்ணணும்னா வீட்டில இருந்தே அதை உருவாக்கணும். பசங்களை சொல்லி கொடுத்து ஸ்கூல்ல காலேஜில் படிக்கிற பசங்களெல்லாம் சேர்க்கணும். சேர்த்து, அப்பா நம்மளுடைய குல வழக்கம் திருநீர் நம்ம குல வழக்கம் குங்குமம் வச்சுக்கிறது, நம்ம குல வழக்கம் நாமம் போடுறது அப்படின்னு நம்மளுடைய தர்மத்தினுடைய பழக்க வழக்கங்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். காலையிலே ஆச்சுன்னா விளக்கேற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் பசங்களை பூஜை ரூம்ல நிற்க வச்சு, இப்போ ராமராமா சொல்லு, கிருஷ்ண கிருஷ்ணா சொல்லு, சிவ சிவா சொல்லுன்னு சொல்லி கொடுக்கணும். அதை நம்ம சொல்லி கற்றுக் கொடுத்தோமே ஆனால் அந்த பசங்களுக்கு அந்த தர்மத்தினுடைய விஷயம் தெரியும். தெரிய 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 வயசாக வயசாக அந்த தர்மத்தினுடைய ருச்சி வந்ததுன்னா அப்புறம் நம்மளுடைய தர்மம் காப்பாற்றப்படும். நம்மளுடைய தர்மம் வர வரக்கூடிய காலங்களில் இளைஞர்களுடைய கைகளில் இருக்கிறதுனால நம்மளுடைய சுதர்மத்தை அவர்கள் காப்பாற்றுவதற்கு நாம் வீட்டிலிருந்தே கற்றுக் கொடுக்க வேண்டும்.
இந்து சமயத்தில் உள்ள அனைவரும் ஒன்றுபடுவதற்கும் ஒற்றுமையாவதற்கும் என்ன வழி?
ஆதிசங்கர பகவத் பாதாச்சாரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய மகோத்தமர் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி சில்லற வருஷத்துக்கு முன்னால் நம்ம பூலோகத்துல அவதாரம் பண்ணினார். நம்மளுடைய இந்து சமயத்தை ஆறாக வகுத்தார். நம்மெல்லாம் சுலபமா பூஜைகள் பண்ணணும். கௌமாரம், சௌரம், கௌமாரம், சைவம், வைஷ்ணவம், சாக்தம், காணாபத்தியம்னு ஆறா பிரிச்சார். பிள்ளையாரை முக்கியமா வச்சு வழிபடுறவங்கள மகாராஷ்டிரா பக்கம் பார்க்கலாம், அவரை காணாபத்தியம்னு பிரிச்சார். சூரிய வழிபாட்டை சௌரம், முருகனை வழிபாடு பண்றவங்கள கௌமாரம், சிவனை வழிபாடு பண்றவங்கள சைவம், அம்பாளை பூஜை பண்றவங்கள சாக்தம், வைஷ்ணவர்களை வைஷ்ணவம்னு வச்சார். ஆனா இது நம்மளுடைய பூஜை முறைகளை வழிபாடு பண்றதுக்கு தானே வச்சாரே வழிய, நீ சைவன், நான் வைஷ்ணவன், நான் வந்து பிராமணன், நீ சத்திரியன், நீ வைஷ்யன், இப்படி எல்லாம் வச்சுக்கூடாது. நாம் எல்லாரும் முதல்ல we are all Hindus, நம்ம எல்லாரும் சனாதன தர்மி அப்படிங்கிற அந்த பாவம் வரணும். நம்மளுடைய குல வழக்கங்கள் மாறலாம். எங்க அப்பா ஏதோ ஒரு எங்க தாத்தா நாலு நாலு பத்து தலைமுறைக்கு முன்னால எங்க தாத்தா ஏதாவது ஒரு சிவன் கோவில்ல வந்து ரொம்ப பிரியமா பூஜை பண்ணியிருக்கலாம். அதனால நாங்க எல்லாரும் அந்த கோவிலையே வழிபாடு பண்ணலாம், அதை நம்ம குலதெய்வமா வச்சுக்கலாம். குல வழக்கங்கள் மாறலாம், குல தர்மம் மாறலாம். ஆனா நம்ம எல்லாரும் ஒரே தர்மத்தை சேர்ந்தவர்கள். இந்து சனாதன தர்மமானது ஒண்ணும், நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அதனால குல வழக்கம்ங்கிறது வேற, பிரிவுகங்கள் பிரிவுகள்ங்கிறது வேற. பிரிவுகள் எல்லாம் நம்மளுடைய சொந்த வழிபாட்டு முறையில வேணா வச்சுக்கலாமே வழிய, ஒற்றுமைன்னு இருக்கும்போது நம்ம எல்லாரும் இந்து தர்மத்தை ஒன்றாக பார்த்து பாவித்து நம்மளுடைய வாழ்க்கை முறையை நடத்த வேண்டும்.
இந்துக்களுக்கான அன்றாட பூஜைகள் மற்றும் கடமைகள் என்ன?
ஒத்தொத்தர் ஒரு ஒரு விதமான அனுஷ்டானங்களை செய்வார்கள்.
சந்தியாவந்தனம் பண்றது, நித்திய உபாசனம் பண்றது, அவங்களுடைய ஸ்வதர்ம பரிபாலனம், சொந்தமா தர்மத்துல. அதான் சொன்னேன் முதல்ல சொன்ன மாதிரி, நம்ம வீட்டுல ஒரு ஒற்றுமை வந்து பசங்களுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி கொடுக்கணும், லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லி கொடுக்கணும். காலையில எழுந்த உடனே ஸ்லோகங்கள்லாம் சொல்லி பசங்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். சின்ன குழந்தையிலேருந்தே பசங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் எல்லா மதத்திலையும் எல்லா விதமான தர்மத்திலையும் சொல்லணும். பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் நாலு வர்ணத்துக்கும் இந்த விதானம் உண்டு. ஐயர் மாத்திரம்தான் சன்னியாசனம் பண்ணணும்லாம் கிடையாது. நாலு வர்ணத்துக்கும் உண்டு. நாலு வர்ணத்துக்கும் பூஜை முறை உண்டு. புரட்டாசி மாசம்னா படையல் போடணும், அமாவாசைனா படையல் போடணும், புரட்டாசி மாசம்னா மாவிளக்கு போட்டு பெருமாளுக்கு வழிபடணும், அப்படிலாம் வழக்கம் இருக்கு. இப்போ எல்லா குடும்பத்துலையும் கொலு வைக்கிறாங்க. நவராத்திரி, மாலைய பட்சம்னா பித்ருபட்சம்னா அது பித்ருகர்மாவை பண்றது, பிள்ளையார் சக்தினா பிள்ளையார் பண்டிகை பண்றது, சரஸ்வதி பூஜைனா சரஸ்வதி, எல்லாரும் பண்றோம். நம்மளுடைய இந்து தர்மத்துல எல்லாருக்கும் அவங்க அவங்களுடைய விதானம் சின்ன சின்ன ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிச்சு பசங்களுக்கு நம்ம எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கணும். நம்ம வீட்டில் என்னென்ன படிக்கிறோம், சின்ன சின்ன ஸ்லோகங்கள் இதெல்லாம் அழகா தமிழ்ல தே எல்லா குழந்தைகளுக்கும் தேவாரம் சொல்லி கொடுக்கணும். வெறும் சம்ஸ்கிருத ஸ்லோகம் மாத்திரம் சொல்லக்கூடாது, தேவாரம் சொல்லணும், திருவாய்மொழி சொல்லி கொடுக்கணும், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சொல்லி கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம ஈஸியாக வீட்டிலேயே உட்கார்ந்து தாய்மார்களும் ஆத் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் வயதானவர்களும் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது இதனால தான் அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க, வயசானவங்களை வீட்டில் வச்சுட்டு இருந்தாங்க, எல்லாம் கற்றுக் கொடுக்கணும். இப்போ வயசானவங்களை நம்ம ஹோம் ஃபாரேஜுக்கு அனுப்பிச்சிடறோம். நம்ம மாத்திரமே இருக்கும் சவத்துக்குள்ள ரெண்டே பேர் தான். அதனால சொல்லிவிடும். அதெல்லாம் இல்லாமல் நம்ம பசங்களை ட்ரெயின் பண்ண ட்ரெயின் பண்ண நம்மளுடைய அனுஷ்டான முறைகள் மாறாமல் இருக்கும். பசங்க அதை புடிச்சுனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நித்திய பூஜைக்கு ஒரு மனசுல ஸ்லோகம், தேவாரம், நாலாயிரம் தேவாரம்லாம் படிக்கும்போது ஒரு தெம்பு வரும். இப்படியெல்லாம் நம்ம நால்வர் இருந்திருக்காங்க, மாணிக்க வாசகர் இருந்திருக்கார், சுந்தரர் இருந்திருக்கார், அப்பர் இருந்திருக்கார். நமக்கு ஒரு இது வரும்போது அந்த கதைகள்லாம் சொல்லும்போது நமக்கு ஒரு மனசுல தைரியம் வரும். நம்மளுடைய வாழ்க்கை முறையை நல்ல விதத்திலே நடத்தி கொள்ளலாம்.
சாதுர்மாசிய விரதம் சன்னியாசிகளுக்கு மட்டும்தானா, சாமானியர்களுக்கு இல்லையா?
சாத்துர்மாசியம்ங்கிறது உலகத்துல பிறந்த அத்தனை மனிதர்களுக்கும் உண்டு. இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். மனிதனாக பிறந்த அத்தனை மனுஷனுக்கும் உண்டு. முக்கியமா கிரகஸ்தர்களுக்கு கட்டாயமா உண்டு. சாத்துர்மாசியம்ங்கிறது எல்லாருக்கும் உண்டு. பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசின்னு சொல்லக்கூடியதான நாலு ஆசிரமக்காரங்களுக்கும் உண்டு. இது என்ன பண்ணணும்? இந்த சாத்துர்மாசிய ஆரம்பத்திலிருந்து இந்த ஆஷாட ஏகாதசியிலிருந்து ஆரம்பிச்சு உத்தான துவாதசி வரைக்கும், கார்த்திகை மாசம் வரக்கூடிய உத்தான கைசிக துவாதசின்னு சொல்லுவோம், அந்த துவாதசி வரைக்கும் சாக்காவர்த்தம்னு சொல்லக்கூடியதான நிறைய விலக்குகள் சாப்பாட்டில் சொல்லியிருக்கு. ஏன் சொல்லியிருக்கு? மழை காலம், பருவ காலங்களில் காய்கறி விளைத்து விளை விளையக்கூடிய சிஸ்டம் வந்து மாறும். அதனால இதெல்லாம் சாப்பிட்டா நம்மளுடைய உடம்புல வியாதி வரும், நோய் வரும். அதனால இதெல்லாம் விலக்கி நம்ம சாதாரணமான முறையிலே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால முதல்ல சாப்பாட்டு விஷயத்தை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். சாப்பாடை சரி பண்ணிட்டோம்னா நம்ம மனசு சுத்தியாகும். அன்னம் சுத்தியாச்சுன்னா சித்த சுத்தி ஏற்படும், புத்தி சரியா இருக்கும். புத்தி சரியா இருந்ததுன்னா மனசு சரியா இருக்கும். மனசு சரியா இருந்தா நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும் சரியா இருக்கும். சதுரோவை மாசகான்னு சொல்லியிருக்கு. நாலு விதமான மாசங்கள் சொல்லியிருக்கு. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல சன்னியாசிகள் மாத்திரம்தான் அனுஷ்டிக்கிறாங்க. சில கிரகஸ்தர்கள் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க, அனுசரணை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சன்னியாசிகளுக்கு பக்ஷோவை மாசகான்னு சொல்லி ஒரு ஒரு பட்சத்தையும் ஒரு ஒரு மாதமாக கணக்கிட்டு ரெண்டு மாசம் ஒரே இடத்துல இருப்பாங்க. ஏன் இருப்பாங்க? மழை காலம், புழு பூச்சிகள் நடமாடும். அந்த புழு பூச்சிகள் ரோட்ல வரும்போது சன்னியாசிகள் நடந்து வரைச்சு அவங்களுடைய பாதுகை போட்டிருக்கும் போது கீழே அந்த புழுவானது அடிபடும் போது பாவமானது சேருங்கிறதுனால அவங்க நடக்காம ஒரே இடத்துல இருப்பாங்க. அவங்களுடைய பூஜை பண்ணக்கூடிய தபஸ் செய்யக்கூடிய தர்மோபதேசத்தை ஜனங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு உத்தேசித்து ஒரு கிராமத்துல வந்து தங்கிடுவாங்க. அங்கே தங்கி அவங்கள கேட்பாங்க, பா எங்களுக்கு சாத்துர்மாசியம் பண்ண போகிறோம், உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கன்னு உடனே ஜனங்க சொல்லுவாங்க, எங்களால் முடிஞ்ச சேவைகளை செய்கிறோம், நீங்கள் அவசியம் இருங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ ஏற்பட்டதான உசந்த காலம் சாத்துர்மாசியம். சாத்துர்மாசியத்துல சன்னியாசிக்கு சேவை பண்றது, ஒரு சன்னியாசியை வச்சு நம்ம நம்மளால முடிஞ்ச சர்வீசஸ்லாம் பண்றது அஸ்வமேத யஜ்யம் பண்ண பலன்னு சொல்றோம். அப்பேற்பட்டதான சாத்துர்மாசிய வைபவம் நாலு வர்ண ஆசிரமத்துக்கும் உண்டு. அப்போ உசந்த சாத்துர்மாசியத்துல எல்லாரும் அந்த சாத்துர்மாசிய நியமத்தை பாலனம் பண்ணணும்.
மகா பெரியவரின் சீடர் நீங்கள். அவருடன் இருந்த நினைவுகளை பற்றி கூறுங்கள்.
பெரியவா வந்து எனக்கு சின்ன வயசுல கண்ணு தெரியலன்னு நான் போகும்போது என்ன சேலம் ரவி அண்ணா அழைச்சின்னு போனா ஓரிரிக்கைங்கிற ஒரு கிராமத்துல, அது தெலுங்குக்காரங்க வீடு, அந்த வீட்டு வாசப்படியில பெரியவா உட்காந்துருந்தாங்க. பெரியவா கிட்ட போய் இந்த பையனுக்கு பெரியவா கண்ணு தெரியலன்னு பெரியவா ஆசீர்வாதம் பண்ணார். தேவாரம் படிக்க சொன்னார். தேவாரம் படிக்க ஆரம்பிச்சோன்னா மாசம் மாசம் கண்ணுக்கு நான் கண்ணாடி மாத்திகிட்டே இருந்தேன். அப்புறம் பவர் அரெஸ்ட் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் கண்ணு மோசமான உடனே சங்கர நேத்ராலயாங்கிற ஆஸ்பத்திரியில் செக்கப்புக்கு அழைச்சிட்டு போனாங்க. இப்போ என்னோட கண்ணில் லெஃப்ட் ஐயில் ரெட்டினா டிட்டாச் ஆயிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணிக்கணும்னா பெரியவாட்ட போய் நான் ரொம்ப அழுதேன், கேட்டேன். பெரியவா உடனே பம்பளி மாசுன்னு ஒரு பழம் உண்டு, அந்த பழத்தை உருட்டி போட்டு நான் சொல்கிறேன் நீ பண்ணிக்கோன்னா. ஆப்ரேஷன் பண்ணிட்டு போகிறேன். அங்கே டாக்டர் ஜே கே செல்லான்னு ஒரு டாக்டர். அப்போது அந்த டாக்டர் தான் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணார். நீ இப்போ நீ உனக்கு என்ன சுவாமி வேணுமோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கோன்னார். ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகும்போதே பெருசாக பெரியவாதான் இருந்தாங்க. பிரார்த்தனை பண்ணி ஆப்ரேஷன் ஆச்சு. டாக்டர் சொன்னார், உனக்கு ரொம்ப கஷ்டம்பா, அவருக்கு தமிழ் வேறு தெரியாது, உனக்கு ரொம்ப கஷ்டம், இருபது வருஷம் முப்பது வருஷம் மேலே கண்ணு வராது அப்படின்னார். பேசாமல் நான் சிரிச்சுன்னு வெளில வந்துட்டு அப்புறம் மூணு மாதம் கழிச்சு பெரியவாகிட்ட போகும்போது பெரியவா இந்த மாதிரி டாக்டர் சொன்னான்னு பெரியவா சிரிச்சா. திரும்பி ரெண்டாவது கண்ணா ரைட் ஐலையும் அதே மாதிரி ரெட்டினல் அட்டாச்மெண்ட் ரெட்டினல் அட்டாச்மெண்ட் ஆகிடுதுன்னு பெரியவாகிட்ட போனோடனே பெரியவா சொன்னால் பண்ணிக்கோ அப்படின்னு பெரிய தாமரைப்பூ யாரோ பூஜை பண்ணியிருந்தா அந்த தாமரைப்பூ எடுத்து கொடுத்து பண்ணிக்கோ. ரெண்டாவது கண்ணு ஆப்ரேஷன் அவன் தரிசனம் ஒன்று சாதாரணமாக இருந்தது. அப்புறம் ஒரு நாள் ஹைதராபாத் எங்கள் என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்க ஹைதராபாத் கூட்டின்னு போகும்போது ஹைதராபாத்தில் அப்போலோ ஹாஸ்பிட்டல்லையோ ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் ரஷ்யாவிலேருந்து ஒரு பெரிய ஐ டாக்டர் வந்திருந்தார். அவர்கிட்ட ஏதோ அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கி நான் அழைச்சிட்டு போகும்போது அந்த டாக்டர் ஒரு அரை மணி நேரம் செக் பண்ணி கண்ணில் லைட்டெல்லாம் காமிச்சு அவர் சிரிச்சுட்டே சொன்னார் எங்கள் அப்பா கிட்ட, இந்த பையனுக்கு இதுக்கு மேலே கண்ணெல்லாம் வராது. I definitely say this boy won't get more vision than this. If he gets more vision than this, I will become slave to this boy அப்படின்னார் சிரிச்சிட்டு. நான் பேசாமல் கேட்டுருந்தேன். இது நடந்து ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு நான் பெரியவா தரிசனத்துக்கு போகிறேன். பெரியவாளுக்கு வந்தனம் பண்ணி தலை தூக்குறேன். பெரியவா பக்கத்தில் இருந்த குமரேசங்கிட்ட, ஏன்டா டே குமரேசா, வெள்ளைக்காரன் டாக்டர் இதுக்கு மேலே கண்ணு தெரியாதுன்னு சொன்னானோ அப்படின்னு கேளுன்னு பெரியவா கேட்டான். அதனால அது சர்வேஸ்வரன், அவளுக்கு உலகமே தெரியும். அந்த வெள்ளைக்காரன் டாக்டர் கண்ணு தெரியாதுன்னு அப்போலோல ஹைதராபாத்ல சொன்ன விஷயத்தை யாரும் அவகிட்ட சொல்லவும் இல்லை. அதுக்கு முன்னால் அவளையும் போய் பார்க்கவும் இல்லை. அந்த இன்ஃபர்மேஷன் அங்கேயே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் தான் தெரியும், எனக்கு எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும், யாரு கூட சொந்தக்காரங்க போனாங்களோ அவங்க தான் தெரியும். நாங்கள் எல்லாருமே மூணு நாலு மாதத்துக்கு அப்புறம் தான் நானே பெரியவாளை போய் பார்க்குறேன். அந்த இன்சிடென்ட் நட எனக்கே மனசுல ஞாபகம் இல்லை. அங்கே போனதுக்கு அப்புறம் பெரியவா சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுங்கிறதே ஞாபகம். அது மாதிரி அது உலகத்தையே இன்னைக்கு ஆதிசங்கர பகவத் பாதாள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் அவதாரம் பண்ணினார். பாரத தேசத்தை நம்ம சனாதன இந்து தர்மத்தை சரி பண்ணி அதை ஒரு நெறிமுறைப்படுத்தி நமக்கெல்லாம் கொடுத்தார். அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு வயசுலயே சித்தி ஆயிட்டார் அப்படின்னு நம்ம புராணங்கள் படிக்கிறோம். ஆனா அதே ஆதிசங்கரர் திரும்பி நினைச்சுட்டு இருப்பார், கலியுகத்துல நம்மளுடைய அவசியம் தேவை. பெரியவாளா அவதாரம் பண்ணி நூறு வயசு வரைக்கும் இருந்து பண்டிதன்ல இருந்து, நான் சொல்றது நல்லா நோட் பண்ணிக்கணும், பண்டிதன்ல இருந்து பாமரன் வரைக்கும் பெரிய வித்வான், படிச்ச பெரிய மகாமகோபாத்தியால இருந்து தென்னை மரத்துல ஏறி தேங்காய் பொறிக்கிற வரைக்கும் அனுகிரகம் பண்ண, நரிக்குறவா வரைக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு கருணாமூர்த்தி ஈஸ்வரனால மாத்திரம் தான் முடியும். இப்போ ராமாவதாரத்துல ராமர் பண்ணார், கிருஷ்ணர் பண்ணார்னா அவங்க எல்லாம் பகவானா சொல்றோம். அவங்க எல்லாரையும் அவதாரம் பண்ண, அவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தாங்க. அது மாதிரி ஈக்குவலா ஒரே கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம் மகாபலி. நரிக்குறவர்களையும் கூப்பிட்டு அவங்ககிட்டயும் அவங்களுடைய கஷ்டங்களை கேட்டு அவங்களுக்கும் அவங்களுடைய முறைப்படி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்து கொடுத்து, அது மாதிரி யார் பண்ணுவா? வயசான ஒரு அம்மா, என் பொண்ணு மாசமா இருக்குது சாமி, எனக்கு காசு இல்லை பணம் இல்லைன்னா நீ கவலைப்படாத, மடத்துலேருந்து ஹெல்ப் பண்ண சொல்லி அந்த அம்மாவுக்கு பிரசத்து வழி பண்ணி, இதெல்லாம் யார் பண்ணுவா? இந்த மாதிரி மடங்கள் தான் நம்மளுடைய சனாதன தர்மத்தை ஜனங்களுக்கு கொண்டு வந்து சொல்லி கொடுத்து, சங்கர மடம்னு இன்னைக்கு இருக்கு அப்படின்னா அந்த சங்கர மடத்தினால் நிறைய நிறைய ஹாஸ்பிட்டல், நிறைய இன்ஸ்டிடியூஷன், நிறைய காலேஜஸ் எல்லாம் நடத்துறாங்கன்னா ஜனங்களுக்கு படிப்புக்கும் நம்மளுடைய ஆஸ்பத்திரி சௌ சௌரியத்துக்கும் சைல்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் நடத்துறாங்க. அது மாதிரி நம்மளும் நம்மளால முடிஞ்சதை பிலாஸ்பூர்ல அந்த சத்தீஸ்கர் கவர்மெண்ட் மூலமா எல்லார்ட்டையும் சொல்லி அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் டை பண்ணி டைஅப் பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கோம். அது காரணம் பெரியவர்களுடைய அனுகிரகம்.
கல்வி ஆன்மீகத்தோடு தொடர்பில்லாமல் தனியாக விலகி நிற்பது ஏன்?
இந்த எஜுகேஷனுங்கிறது வெளிப்படையா சொல்லாம சுத்தி சொல்லணும்னா சில இடங்களில் வியாபாரமாக ஆகிவிட்டது. யார் வேணாலும் காலேஜ் திறக்கலாம், யார் வேணாலும் இன்ஸ்டியூட் திறக்கலாம், யார் வேணாலும் யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கலாம். அதனால என்ன ஆயிடுத்து, பசங்களுக்கு பேசிக் கல்விங்கிற நாலேஜே இல்லாம போயிடுது. இப்போ பொதி மூட்டை சுமக்கிற மாதிரி நாமெல்லாம் படிக்கும்போது சும்மா ஒரு ஸ்லேட்டையும் ஒரு பலப்பத்தையும் பாக்கெட்டில் எடுத்துனோம்னா ஜம்முன்னு ஸ்கூல்ல போய் படிச்சுட்டு வரலாம், பாக்கெட்டில் நெல்லிக்காய் வச்சுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கலாம் இல்லையா? இப்போ அதெல்லாம் கிடையாது. கார்த்தால பள்ளிக்கூடத்துக்கு போனால் ராத்திரி வந்து ஹோம்ஒர்க் வேற, டியூஷன் வேற. இவ்வளோ நம்மளுடைய எஜுகேஷனை வந்து ஒரு பர்டனாக மாற்றிட்டு ஒரு சுமையாக மாற்றி விட்டு, அது மாறி எஜுகேஷனுங்கிறது பசங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கு, எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கு. அப்படி இருந்ததுன்னா வாழ்க்கை முறையை கற்றுக்கொள்ளக்கூடியதாக கல்வி அமைய வேண்டும். வெறும் வயிற்றுக்கு மாத்திரம் இருக்கக்கூடாது. அந்த பையன் படிச்சு படிச்சு வாழ்க்கைக்கு உபயோகப்படுத்துற மாதிரி இருக்கும். அதுக்கு இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. வாழ்க்கைக்கு உபயோகப்படுத்தக்கூடியதாக கல்வி முறை அமைய வேண்டும். அந்த காலத்துல அந்த மாதிரி எல்லாம் திருக்குறள் சொல்லி கொடுத்தாங்க, ஔவையார் பாடல் சொல்லி கொடுத்தா வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு காலத்துல நாமெல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் முடிஞ்ச உடனே ஸ்கூல்லயே தேவாரம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் சொல்லி கொடுத்தா என்னாச்சு, நம்மளுடைய பாண்டிய மகாராஜா இவ்வளவு கோவில் கட்டினார், கிருஷ்ணதேவராயர் இந்த மாதிரி ஆலயங்களை நிறுவினார், என்ன சோழராஜா இதெல்லாம் செஞ்சாருன்னு நமக்கு தெரிஞ்சது. இப்ப அதெல்லாம் எதுவுமே தெரியாம போயிடுச்சு.
அதெல்லாம் தெரியாமல் போனதுனால என்னாச்சு, பசங்களுக்கு sine theta plus cos theta is equal to tan theta இதுதான் தெரியுது. கடைசியில் அந்த சைன் தீட்டா காஸ் தீட்டா படிச்சோமே ஐயா, நம்ம வேலைக்கு போறோம்னு இந்த சைன் தீட்டா காஸ் தீட்டா வேலைக்கு ஏதாவது உபயோகமா இருக்குதானே, எதுக்கும் புரியல, ஜீரோ பை ஜீரோ தான். அதனால என்னாச்சு, வாழ்க்கையையும் நம்ம உபயோகப்படுத்த முடியல, வாழ்க்கை நெறிமுறையும் சரியில்லை, நம்மளுடைய வாழக்கூடிய முறைகளும் தப்பி போயிடுது. அதனால பழைய கல்வி முறையை மீண்டும் வலியுறுத்தி கொண்டு வரணும்.